Hi viewers, welcome to our channel. நம்ம இப்போ தனுசு ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2017லேருந்து 2020 வரையிலான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சனி பகவான் 26/1/2017 அன்று இரவு முதல் 12ஆம் வீட்டில இருந்து சொந்த வீடான 1ஆம் வீடு, அதாவது சொந்த வீட்டுக்கே தனுசு ராசிக்கே இடம்பெயர்றாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டிலிருந்து வீண் விரயங்களையும் செலவுகளையும் தந்த சனி பகவான் இப்போ உங்க ராசிக்குள் அமர்வதால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். விரய சனியாக இருந்த சனி பகவான் இனி ஜென்ம சனியாக வருவதனால எதிலும் கவனமாக செயல்படணும். எந்த செயலை எடுத்தாலும் அதில் தடைகள் ஏற்படும். மற்றவங்க விஷயத்துல தடையிடுதல் கூடாது. யாருக்கும் கடனோ ஜாமீன் கையெழுத்தோ போடக்கூடாது. உழைப்புக்கேற்ற தனவரவு கிடைச்சாலும் அதை விட அதிகமான செலவுகள் ஏற்படும். உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். தாயாரோட உடல்நலனில் அதிக அக்கறை செலுத்தணும். உயர் கல்வியில தடை ஏற்படும். அதனால மாணவர்கள் அதிக கவனத்தோட படிக்க வேணும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல நாட்டம் குறையும். வீட்டில் சுப காரியங்கள் செய்யறதுல பல தடைகள் ஏற்படும். சில பேருக்கு விரும்பிய வேலை கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. கணவன் மனைவி அன்பு, குடும்ப ஒற்றுமை போன்றவைனா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். குழந்தைங்கள்னால ஓரளவு மன மகிழ்ச்சி ஏற்படும். வீண் செலவுகளும் ஆடம்பர செலவுகளையும் குறைச்சி கொள்வது தான் நல்லது. வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. இயற்கை உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. என்ன இந்த சனி பயிற்சி நமக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சனி பயிற்சியில் சுக்கிரன் சாரத்தில் வர இருக்கிறதுனால கெடுதல் செய்ய மாட்டார். கீர்த்தி ஸ்தானம், சப்தமஸ்தானம், ஜீவஸ்தானத்தில் சனி பார்வை செய்யறதுனால சகோதர சகோதரிகளுக்கு யோக காலம்தான். திருமணம் தடைபட்டிருந்தா இனி கவலை இல்லை, திருமணம் பிரமாதமாக நடந்துரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் சிறிய லாபம் கிடைக்கும். திட்டங்கள் வெற்றி கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தில் 6ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால பெரிய முதலீடு செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். அவசரம் பரபரப்புனா வேண்டாம். பல நாட்களாக வாகனத்தை மாற்றணும் இல்லை புது வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது நிறைவேறும். பழைய கடன்கள் வசூலாகும். திருமணமானவர்கள் மனைவியின் உடல்நலனில் கொஞ்சம் அக்கறை காட்டணும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். கூட்டு தொழில் கொஞ்சம் நல்லாவே அமையும். உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் சுக்கிரன் சாரத்தினால இது கொஞ்சம் அதிர்ஷ்ட காற்று வீசதான் செய்யும். உங்களுக்கு அதிகமான போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இறுதியில் வெற்றி கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்கள் பொருளாதார நிலவரம் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். கடந்த 2.5 வருஷத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே வருமானம் கிடைக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செலவும் இருக்கும். சுய தொழில், உற்பத்தி தொழில் அது மாதிரி செய்கிறவங்க ஓரளவு நன்மை அடைவார்கள். பொதுவாக பார்த்தா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு குறைவான நன்மைகளை தான் தரும். ரொம்ப கவனமாக செயல்படுறது கொஞ்சம் நல்லது. உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சியில் திருநள்ளாறு சென்று நீராடி எள் விளக்கு ஏற்றி வழிபடுறது நல்லது. திருநள்ளாறு சனிக்கிழமை தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த கடவுளை பார்க்கறதுக்கு எந்த கிழமையில வேணாலும் போகலாம். அங்கே இருக்க மூலவர் சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சனி பகவானை வழிபட்டுட்டு அங்கே ஒரு நெய் விளக்கு தீபம், சாரி எள் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை தோறும் காக்காவுக்கு மதிய சாப்பாடோ இல்லை காலை சாப்பாடோ வைக்கிறது நல்லது. உங்களுக்கு சனி பகவானோட பூர்ண அருள் கிடைக்கும். Thank you viewers. இது போன்ற நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.